Hi Y T property viewers, இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி இண்டிபெண்ட் இண்டிவிஜுவல் தனி வீடு, ட்ரிபிள் பிஹெச்கே Duplex type. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ தான் ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவல்களையும் தெரிஞ்சுக்க முடியும். இந்த ப்ராப்பர்ட்டியை இன்சைடு வீடியோவாக நம்ம எதுவுமே பண்ணலை. ஏன்னா ஓனர் வந்து அப்ராடில் இருக்கிறதுனால வீடுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன், ஃப்ரண்ட் ஃபோட்டோஸ் மட்டும்தான் நம்ம இதில் பதிவு பண்ணியிருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம கீ அரேஞ்ச் பண்ணி ஒரு உள்ளே போய் நம்ம பார்க்குறதுக்கான சொல்யூஷன் வந்து கிடைக்கும். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் லேண்ட் ஏரியா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது சதுர அடியில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறு சதுர அடி வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. லேண்ட் ஏரியாவுடைய டைமென்ஷன் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது, லேண்ட் ஏரியாவுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட். இந்த லேஅவுட் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சித்தாலப்பாக்கம் பாம் அவென்யூ. பாம் அவென்யூவில் ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம், சேல்ஸும் காமிச்சிருக்கோம். அப்படிப்பட்ட பாம் அவென்யூவில் ஒரு இண்டிபெண்ட் இண்டிவிஜுவல் ரீசேல் ப்ராப்பர்ட்டியாக நம்மளுக்கு வந்து வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நைன் இயர்ஸ் ஓல்டு ப்ராப்பர்ட்டியாக அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. CMDA அப்ரூவ்டில் ரீசேல் ப்ராப்பர்ட்டி. ஸோ நல்ல தண்ணி கிடைக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. பாம் அவென்யூவை பொறுத்த வரைக்கும், சித்தாலப்பாக்கத்தை பொறுத்த வரைக்குமே நிறைய இடத்துல நல்ல தண்ணி ஜோன் தான் இருக்கும். அதே மாதிரியான பாம் அவென்யூவில் நல்ல தண்ணி கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. த்ரீ பேஸ் இபியில் Duplex type கார் பார்க்கிங்கோட இந்த ப்ராப்பர்ட்டி கொடுக்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ஃப்ரண்ட்டு ரோடு சைஸ் வந்து இருபத்தி நாலு அடி ரோடாக கொடுத்துருக்காங்க. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, செப்டி டேங்க் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, சம்ப் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஒரு ஆயிரத்தி அறநூறு சதுர அடியில் நம்மளுக்கு தேவையான ஒரு வீட்டுக்குள்ளே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கணுமோ அது எல்லாமே இந்த ப்ராப்பர்ட்டியில் பண்ணியிருக்காங்க. இது மேக்ஸிமம் யாரும் ரெண்டலுக்கும் வரல. அவங்க ஒரே ஓன் ஒரே சிங்கிள் ஓனர் தான், ஒரே யூசேஜில் தான் இந்த ப்ராப்பர்ட்டியுமே இருந்திருக்கு. இப்படிப்பட்ட ப்ராப்பர்ட்டியை கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி ஃபைவ் ரீசேலுக்கு கொடுக்குறாங்க. நைன்ட்டி ஃபைவ் பட்ஜெட்டில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அவங்க இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு சொல்லுவாங்க. டேரெக்டாக சைட் விசிட் வந்து பார்த்துடலாம். ஓனரை டேரெக்ட் மீட்டிங்கும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கான ப்ராப்பர்ட்டி அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ் தேடிட்டு இருக்காங்க, வீடாக பார்த்துட்ருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இது ஒரு பயனுள்ள ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். Duplex type அப்படிங்கிறது ஜி ப்ளஸ் ஒன்னாக வராது. இந்த கிரவுண்ட் ஃப்ளோர் தனியாகவும் ஃபஸ்ட் ஃப்ளோர் தனியாகவும் இருக்காது. கிரவுண்ட் ஃப்ளோரும் ஃபஸ்ட் ஃப்ளோரும் கனெக்ட் பண்ணுற மாதிரி இன்னர் சைட்லேயே ஸ்டெப்ஸ் கொடுத்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ரெண்டு ரூம் கனெக்டிவிட்டியோட இருக்கிறது தான் டூப்ளெக்ஸ் டைப் வீடு. நிறைய பேர் ஜி ப்ளஸ் ஒன்னாக நினச்சிக்கிட்டு நாங்கள் வரும்போது கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு ரூம் இருக்கும், ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு ரூம் இருக்கும் அப்படி பிளான் பண்ணோம். ஏன்னா வீடு வந்து பெருசாக இருக்குது அப்படின்னு யோசிச்சுக்கிறாங்க. ஸோ இந்த டூப்ளெக்ஸ் டைப்புங்கிறது அப்படி இருக்காது. ட்ரிபிள் பிஹெச்கே வீடாக நைன் இயர்ஸ் ஓல்டு ப்ராப்பர்ட்டியாக வெஸ்ட் ஃபேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இதே மாதிரியான resale property, layout property, independent villas, gated community properties அப்படின்னு ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸ் வந்து போஸ்ட் பண்ணுறோம். தொடர்ந்து நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள்கிட்ட இருக்குது, நீங்கள் அதை ரீசேல் பண்ணணுன்னாலும் Y T properties மூலிமா தாராளமாக உங்களுக்கு சிறந்த முறையில் வீடியோ வந்து ரீ ப்ராப்பர்ட்டி ரீசேல் பண்ணி கொடுப்போம். Y T ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து யாசர் தாரிக்.